பாருங்கன்றேன். நீங்கள் வரும்போது போகும்போது கேட்குறீங்க. நான் தான் சொல்லிட்டேன், நான் வரும்போது நீங்கள் பாருங்க இந்த பில்லில் இந்த ஏரியாக்கா.
இல்லை, எனக்கு படிக்க தெரியாதுங்க, இங்கிலீஷ் தெரியாது.
அதுக்கு நான் என்னங்க பண்ணட்டும்? அப்போ நான் சொல்கிறத நம்புங்க.
என்னது
இல்லை எங்கே போகலான்னு சொல்லுங்க, உக்காருங்க போகலாம்.
நான் எங்கே போட்டோம்?
உங்க பேரூராட்சி போகலாம் வாங்க.
போ, நீ போய் சொல்லு மாதிரி என்ன கேட்குறாங்க, காசு போனால் வந்தான்னு கேளு, அவங்க சொல்லுவாங்க. போங்க, இது பக்கத்துலேயே மூணு யூனிட் போங்க.
எவ்வளோ தொலை இது இங்கேருந்து? ம்,
தேர்ட் ராத்திரி 3 பேரும் அங்கே போங்க.
இப்போ போகிறேன் நான்.
ஆ
அதுக்கு ஒரு முடிவு கட்டியே வரணும் இன்னைக்கு.
ஆ இப்போ கேளுங்க, என்ன தெரியும் கேட்குறாங்கன்னு கேளுங்க.
அந்த ரசீது காமிங்க, ரசீது ரசீது காமிங்க.
என்ன தெரியுது ரஜினி உனக்கு என்ன காமிக்கிறேன்?
கூட அதை 20 ரூபா நான் கொடுக்குறேன் கூடாது.
என்ன இது கொடு, 20 ரூபா கொடு.
அதாவது இந்த இடத்துல நம்ம லோடு இறக்கவே இல்லை, இவர் 20 ரூபா வாங்குறாரு பார்த்துங்க. இது வந்து வழிப்பறி.
ஆமாம், வழி உன்னை ஏமாத்துறான்.
ஆமாவா? ஆமா ஆமா, ஏமாத்துற. யார் இல்லைன்னு சொன்னது? யார் இல்லைன்னு சொன்னது? நீ ஏமாத்தா ஏமாத்தன்ற.
சண்டைக்கு வந்து என்கிட்ட.
நான் சண்டைக்கெல்லாம் வரல அண்ணா, இருங்க இருங்க.
ஆ ஆ
பில் எதுனுவா, பில் எதுனுவா சொல்றேன்.
ஆ ஆமாம்.
நீங்க பாருண்ணா, இப்போ இந்த வண்டி வந்திருக்கு, நான் பணம் தரணும்.
ஆ
100 ரூபா கூட நான் தரேன். என் ஓனர் கட்ட போறாரு. இவர் அப்பப்போ வண்டி கை காட்டாரு. வண்டி இந்த வழியில போனா காசு கட்டணுமான்னு தான் என்னோட கேள்வி.
நான் பேரூராட்சியில் வர்றதுக்கு தான் கேட்குறேங்க.
சரிங்க, நான்
ஏற்றுமதி இறக்குமதி பண்ணா காசு.
இப்போ நீ சொல்றது எனக்கு புரியுது.
ஏற்றுமதி நீங்க சொல்றது இருங்க இருங்க சார், நீங்க சொல்றது கேட்டா ஏற்றுமதி இறக்குமதி பண்ணா மட்டும் அந்த சுங்க வரி கட்டணும்.
நீங்கள் எங்கே இறக்குறீங்க, நாங்கள் எங்கே இறக்குறோம் நான் பார்க்குறேன்னா
இது போற வண்டியில நிக்க வச்சு நிக்க வச்சு கட்டினா இது என்ன அநியாயம் பண்றீங்களான்னு புரியல எனக்கு.
இல்லை, இதில் வரத்துக்கு தான் நான் கேட்குறேன்.
ஐயா அவர் கேட்கறது கேட்டாரு.
எத்தனை வாட்டி நான் சொல்றேன்னா இதே மாதிரி வண்டி நிக்க வச்சு நிக்க வச்சு குடுன்றாரு. போ குடுங்களா, இதே குடுக்க மாட்டே அப்படின்றாரு. ஒரு மாதிரியா பேசுறாரு. என்ன நினைச்சுக்குதப்பா?
என்ன மாதிரியா பேசுகிறேன்? என்ன நான் என்ன மாதிரியா பேசுகிறேன்? என்ன மாதிரியா
ஐயா ஏறுங்க ஐயா.
இல்ல இல்ல, நான் அந்த பேரூர் போய் உன்னுடைய டெண்டரை நான் கேன்சல் பண்றேன் இல்லையா மட்டும் பாரு.
நான் பேசுகிறேன்? போங்க. ஆ பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க.
பாக்குறியா? பண்ற பாரு, எப்படி பண்ற மட்டும் பாரு, யாருக்கு அனுப்புற மட்டும் பாரு.
பாருங்க.
பாக்கலாமா?
நீங்கள் தானே சொல்கிறீங்க.
நான் பாக்குறேன். நான் எத்தனை வாட்டி உங்களுக்கு வான் பண்ணி விட்டேன். வண்டி நிக்க வச்சு நிக்க வச்சு பேசுறேன். 20 ரூபாய் என்னால கட்ட முடியாதுங்க. லட்ச ரூபாய் நான் சரக்கு எடுத்துன்னு போறேங்க. உள்ள சாக்லேட் சரக்குங்க, 7 லட்ச ரூபாய் சரக்கு இருக்குங்க.
நான் கூட 4 லட்ச ரூபா, இது 4 லட்ச ரூபா போட்டு எடுத்துக்கிறேன் நான் கூட.
சும்மா எப்ப பாரு வழி நான் என்னன்றேன், இங்க இறக்குறேன், இந்த கடையில இறக்குறேன், இந்த கடையில இறக்குறேன்னா நீ வரி போடுங்க.
சார் நீங்கள் எங்கே இருக்கிறீங்க நான் பார்த்து நான் இப்படி சொல்கிறேன்.
ஏங்க அப்ப நான் என்ன சொல்றேன், பில்லா பாருங்கன்றேன்.
படிக்க தெரிஞ்சால் நான் பார்க்குவேன்.
இப்படி சொன்னா நான் என்னங்க பண்ணிட்டோம்? அப்ப உங்களை போட்டது குத்தமா? படிக்காதவங்களை ஏன் போடுறாங்க? அவங்க வேலைக்கு எங்க போடுறாங்க?
அதான் சொல்லுங்க, ரிப்பீட் பண்ணுங்க, சொல்லுங்க.
நான் பண்றேன், நான் இப்ப பண்றேன் பாரு. 20 ரூபா வாங்கினல, இது என்ன தண்டனை மட்டும் பாரு, காமிக்கணும் உனக்கு.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.